Inspector Rishi Amazon பிரைமில் வெளியாக இருக்கக்கூடிய புது வெப் சீரிஸ். உண்மையை சொல்லணும்னா இந்த சீரீஸ் எனக்கு ஒன்றும் பெருசாக ஈர்க்கவே இல்லை. ஒரு ஃபஸ்ட் எபிசோட் பார்த்தேன், அது இன்னும் ரொம்ப அமானுஷ்யம் அது இதுன்னு ரொம்ப போரு, என்னடா இது ஒரு மாதிரி அமைச்சூர்த்தனமாகவும் இருந்தது மேக்கிங். அதையும் நான் இந்த இடத்துல சொல்கிறேன். ஒரு மாதிரி கண்டினியூஷனே இல்லாமல் ஒரு மாதிரி இருந்துச்சு. நான் பார்த்துட்டு எனக்கு பிடிக்கல அப்படின்ட்டேன். அதன் பிறகு நம்ம ரசனை சார்ந்தவர்கள் எல்லாருமே அதை பார்த்தீங்களா, நல்லா இருந்துச்சு, பார்த்துட்டு பார்க்கல இன்னும் பாருங்க அப்படிலாம் சொன்னாங்க. ஏன்னா இது ஒருவேளை நம்மளுக்கு ரசனை செத்து போச்சா, ஒன்றும் டமல் டமல் இன்னும் நல்லா இருக்குது அப்படின்றானுங்க. அப்புறம் ஒரு நண்பர் சொன்னார், எந்த எபிசோட் பார்த்தேன்னா ஃபஸ்ட் எபிசோடு எனக்கு அதுவே பிடிக்கல, உட்கார முடியல என்னால் அப்படின்னு. சரி, ஃபஸ்ட் எபிசோட் விட்டல, செகண்டு பாரு, ஓரளவுக்கு சகிச்சுட்டு பார்த்துறேன், தேர்டுலேருந்து நீ சொல்லு அப்படின்னாரு. உண்மையிலேயே செகண்ட் எபிசோடு பார்த்தேன், அது ஓரளவுக்கு ஓகேவாக இருந்தது. தேர்டு, ஃபோர்த், அதுக்கப்புறம் வந்து கதாபாத்திரங்களோட பயணிக்க ஆரம்பிச்சாச்சு. அதுதான் இந்த சீரீஸினுடைய வெற்றியாக நான் பார்க்குறேன். ஸோ அது எப்படி அந்த மேஜிக் நிகழ்ந்தது, போனது, வந்தது அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக நம்ம சேனலுடைய பெல் ஐக்கானை சப்ஸ்கிரைப் பண்ணவங்களும் ஒரு வாட்டி கிளிக் பண்ணி அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். கொஞ்சம் இன்ஸ்பெக்டர் ரிஷி விரிவாக பார்க்கலாம். Okay, stay tuned with us. Rishi, தேன்காடுன்னு ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் யானை, விலங்குகள் இதெல்லாம் பார்க்குறதுக்கு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸ் இருக்கிறாங்க. பட் இதெல்லாம் மீறி அங்கே சில கொலைகள் நடக்குது. இந்த கொலைகள் நடக்கிறது மட்டும் இல்லை, அந்த கொலைகள் அதாவது பிணத்தின் மீது பூச்சி வந்து கூடு கட்டுது, வலை மாதிரி பின்னுது. ஓகேவா? பொதுவாக வந்து மிருகங்கள் மீது கூடு கட்டுறது பெரிய விஷயம். இதில் செத்து போன ஆட்கள் மீது, மனிதர்கள் மீது கூடு கட்டுறது எவ்விதம், இது எதனால் நடக்குது அப்படின்னும் போது, இல்லை இல்லை, இது வந்து வனரட்சியினுடைய பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்ட்டு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்ஸில் 2-3 பேரே வந்து அந்த வனரட்சி வேறு நேரில் பார்க்குறாங்க. ஆனால் இப்படிலாம் கிடையாது, இந்த கொலைக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு காரணம் இருக்குது அப்படின்ட்டு இன்ஸ்பெக்டர் ரிஷியை, யோ அந்த கேஸ் என்னாச்சுன்னு போய் பார்த்து விசாரிச்சுட்டு வாயான்னு இவர் அனுப்புகிறாங்க. இவர் இங்கே வந்ததுக்கு அப்புறம் அந்த கேஸை துப்பு துலங்கி என்னாச்சு ஏதாச்சுன்னு பார்த்தாரா இல்லையா அப்படின்றது தான் இந்த கதை, இன்ஸ்பெக்டர் ரிஷியுடைய கதை. ரைட். கதாபாத்திரங்களில் வந்து உண்மையிலே நவீன் சந்திரா ரிஷியாக வந்து நிற்கிறாரு. ஒரு 2-3 எபிசோடுக்கு அப்புறம் வந்து அவர் வந்து மிக முக்கியமாக கண்ணாரவியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் மாலினி, அதாவது சித்ரா கேரக்டர், இந்த 2 பேர்கிட்டையும் அவர் உரையாடல்கள், அதன் பிறகு ஃபாரஸ்ட் ஆஃபீஸர்கிட்ட அவருக்கான அந்த பாண்டு, இது எல்லாமே மிக சூப்பராக பண்ணியிருந்தார். எஸ்பெஷலி சுனைனாவுக்கும் இவருக்குமான அந்த கான்வர்சேஷன், அந்த பார்வைகள் அதெல்லாம் இருக்குல்ல, ரொம்ப நேர்த்தியாகவும் ரொம்ப விரும்பத்தக்க வகையிலே அந்த காட்சிகள் இருந்தது. அந்த லவ் சீன்ஸு, அந்த விஷயங்கள், அவங்களுடைய ஃபீலிங்ஸ் எல்லாமே ரொம்ப அழகாக நேர்த்தியாக கடத்தப்பட்ட ஒரு காட்சியாகவே நான் பார்க்குறேன். சுனைனா அவனுடைய பார்வைகளில் இருக்கக்கூடிய தீர்க்கம், அதே நேரத்தில் அந்த பரிவு, இதெல்லாமே கண்கள் எடுத்துகிட்டு வந்தாங்க. ரொம்ப சிறப்பான நடிகை. ஏன் அவங்க வந்து தமிழை வந்து ஒரு பெரிய அளவில் சோபிக்கலை, வம்சம்லாம் பின்னிருப்பாங்க, ஏன் சோபிக்கலைன்ற வருத்தம் எனக்கும் உண்டு. எனக்கு சுனைனாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும் கூட. சரி, அது இந்த இடத்துக்கு தேவையில்லாது. அதே நேரத்தில் வனத்துறை அதிகாரியாக வந்து ஸ்ரீகிருஷ்ண தயாள் சத்யான்ற கேரக்டரில் நல்லாவே பண்ணியிருந்தார். உண்மையிலே பாம்புக்கு அந்த தண்ணி கொடுக்குற இடத்துலேருந்து அவர் எப்படி வந்து இந்த வனத்தை வந்து ரசிக்கிறாரு, நேசிக்கிறாரு அப்படின்ற விஷயங்களாக இருக்கட்டும், அசைன் பண்ணுற விதங்கள் இருக்குல்ல, அதாவது போலீஸ் ரெண்டு டிபார்ட்மெண்ட்டு, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு, இங்கே போலீஸ் டிபார்ட்மெண்ட், ரெண்டு டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஆளுங்க வந்து அந்த உறவு பாலத்தை வந்து மிக சரியாக ஹேண்டில் பண்ணுற இடத்துல அவர் ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தார். அதே மாதிரி வந்து கண்ணா ரவி ஐயனார் கேரக்டர்லையும், மாலினி ஜீவரத்னம் அவங்க வந்து சித்ரான்ற கேரக்டர்லையும் ரெண்டு பேருமே ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த ஃப்ரெண்ட்ஷிப், அதுக்குள்ளே வந்து அந்த தம் அடிச்சுக்கிறது போகிறது, அதே மாதிரி அவங்க வந்து அவங்களுக்குள்ள ஒரு காதல் வருது அப்படின்னும் போது அது கண்ணாரவி வந்து இதை என்னால் ஏற்றுக்க முடியுமான்னு தெரியல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் மாறுறன்ற அந்த சீன்லாம் வந்து ரொம்ப நல்லாவே எடுத்திருந்தாங்க. நான் தான் சொன்னேன், ரெண்டு எபிசோடு தவிர்த்து அதுக்கப்புறம் வர்ற காட்சிகள் எல்லாமே மிக நேர்த்தியான மேக்கிங். அமைதியாக இருக்கிற இடத்துல அமைதியாக, அதையும் சட்டிலாக வந்து அதுக்கான ரியாக்ஷன்ஸ் மிக அழகாக கட் பண்ணி நம்ம அந்த ஃபீலிங்கை நம்மளுக்கு கடத்திருந்தாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து மாலினி ஜீவரத்னம் அண்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹீரான்னு ஒரு பொண்ணு நடிச்சிருக்குமே, தீப்தி, இவங்க ரெண்டு பேருக்குமான கான்வர்சேஷன், அந்த பரிதவிப்பு, முக்கியமாக அந்த தீப்தி பொண்ணை எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. காரணம் என்ன, ரொம்ப அழகாக அந்த அந்த இடத்த வந்து அந்த ஃபீலிங் வந்து கடத்தின இடம் நல்லா இருந்தது. அதாவது முதல்ல வந்து ஒரு என்ன சொல்கிறது, பதற வச்சாலும் சித்ரா கேரக்டர் வந்து பதற வச்சாலும் அதன் பிறகு எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது அப்படின்னு அந்த சொல்கிற விஷயங்கள். இது தமிழ் சீரியலில் இப்படியான ஒரு வெப்சீரிஸில் இந்த மாதிரியான உறவுகளை அவங்களுக்குள்ள நிகழற அந்த விஷயத்த எனக்கு தெரிஞ்சு இந்த படம் தான், ஐ மீன் இந்த வெப்சீரிஸ் தான் பதிவு பண்ணியிருக்குன்னு நான் நினைக்கிறேன், அந்த ஃபீலிங்ஸை. ஸோ அதன் பிறகு ஏன்னா வாழ்க்கையில் நம்ம நினைக்கிறது எல்லாமே நடக்கிறது இல்லை. ஸோ அதை மிக சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி விஜய் கேரக்டரில் வந்து ஹரிணி அவங்களும் பண்ணியிருந்தாங்க. பட் ஓகே தான், அது ஒரு சின்ன விஷயத்துக்காக பண்ணியிருந்தாங்க. பட் ஓகே, அதே தான். அதே நேரத்தில் யமுனா அந்த கேரக்டரும் அவங்க Meesha Ghoshal அவங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. வேலராமூர்த்தி, மைம் கோபி இவங்களாமும் கீதா கைலாசம் இவங்களாம் எல்லாத்தோட இர்ஃபான் கேரக்டரில் வந்து நம்ம Kumaravel வந்து ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். அவர் வரும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு அவருக்கு என்ன ஆகும் அப்படின்றது நம்மளால் உணர முடிஞ்சுது. அதுதான் மேட்ரு. சரி, எனிவே, ஸோ ஆர்டிஸ்ட் பர்ஃபார்மன்ஸை பொறுத்தவரையும் இந்த பெஸ்ட்டை கொடுத்துருக்காங்க, அதில் மாற்றமே கிடையாது. காரணம் என்னென்னா இந்த சீரீஸை நம்ம ரசிக்கிறதுக்கு மிக முக்கிய காரணமே இயல்பான நடிப்பும் அந்த உணர்வுபூர்வமான விஷயங்களை மிக நேர்த்தியாக நடிகர்கள் வெளிப்படுத்தியிருந்தாங்க.
டெக்னிக்கலாகவும் பர்கவ் ஸ்ரீதர் தான் வந்து இந்த படத்திற்கான இந்த வெப்சீரிஸ்க்கான சினிமாட்டோகிராஃபி. அவருடைய அந்த ட்ரோன் ஷாட்டு, லாங் ஷாட்டு, அந்த மயான அமைதியாக இருக்கக்கூடிய கானகத்தினுடைய விஷயங்கள், அதே மாதிரி ஆர்ட் டிபார்ட்மெண்ட், அந்த கொகை, அதற்கான விஷயங்கள், அதுக்கான செட்டு, அதெல்லாமே ரொம்ப நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அஸ்வத்துடைய மியூசிக்கு இந்த வெப்சீரிஸை இந்த அமானுஷ்ய விஷயங்களை மிக நேர்த்தியாக வந்து கடத்திருக்கு அப்படின்னு நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். அதே நேரத்தில் காஸ்டியூம்ல இருந்து எல்லாமே லொக்கேஷன் வந்து ஃபேண்டாஸ்டிக்காக வந்து பண்ணியிருக்காங்க. டீமாக வந்து ரொம்ப அழகாக உழைச்சிருக்காங்க. இந்த சீரீஸோடைய மைனஸ் பாயிண்ட்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு எபிசோடு வந்து உட்கார முடியல. ஆனால் அதன் பிறகு இந்த சீரீஸினுடைய கலர்லேருந்து உணர்வுபூர்வமான விஷயங்கள் நிறைய விஷயங்களை அதை பேசியிருக்காங்க. Right, what is a take away அப்படின்னும் போது, ஒரு விஷயத்தை நீங்கள் நம்பினீங்கன்னா அந்த நம்பிக்கையை எத்தனை பேர் வந்து உடைச்சாலும் அதில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம்னா வெற்றி அடையலாம் அப்படின்றது தான் அந்த ரிஷி கேரக்டர் நம்ம எல்லாருக்குமே சொல்கிற ஒரு விஷயம். அதே நேரத்தில் வெளுத்ததெல்லாம் பால் இல்லை அப்படின்றதையும் இந்த சீரீஸ் நம்மளுக்கு சொல்லுது. எல்லாத்த விட இந்த சீரீஸ் ஆரம்பிக்கும் போதே என்னால் ஓரளவுக்கு தலைவர் சுஜாதாவை நம்மளால் உள்வாங்க முடிஞ்சுது. ஒரு கொலையுதிர் காலம் அப்படின்னு ஒரு புக்கு. இப்போ நான் நாவல்லாம் படிக்கிறதுலாம் அன்னைக்கு வந்து நாவல்கள் என்ன இருந்தாலும் படித்து தூக்கி போடுற ஆள் நான். அப்படி படித்ததில் வந்து இன்னமும் மனசில் நிற்கிற அந்த புத்தகம் பேர் வந்து கொலையுதிர் காலம். இந்த கொலையுதிர் காலம் ஒரு 450 பக்கம் இருக்கும். சுஜாதா என்ன பண்ணியிருப்பாரு, இந்த 400 இதில் இவ்வளோ அமானுஷ்யம் அது இது மயிறு மட்டை எல்லா விஷயமும் எழுதிட்டு வந்திருப்பாரு. நீங்கள் நம்ப மாட்டீங்க, கடைசி பேஜில் இவ்வளவுதாங்க அந்த அதாவது என்ன நடந்ததுன்றது இது இவ்வளோதான் இருக்கும், இவ்வளோதான் இருக்கும். மிரட்டியிருப்பான் மனுஷன். அந்த மாதிரி இது இந்திரா சவுந்தரராஜன் மாதிரி நிறைய விஷயங்களை வந்து இதை பார்க்கும்போது நம்மளுக்கு உள்ளுக்குள்ளே ஓடிட்டே இருந்தாலும் கூட மனித உணர்வுகளை மிக சிறப்பாக கடத்துனதுனால வந்து நம்ம அட்டாளக்கடி கதைகள்லாம் வந்து தூக்கி போட்டுட்டு மிக நேர்த்தியாக வந்து நம்ம வந்து அதை ரசிக்கிற அளவுக்கு ஜேஎஸ் நந்தினி இதை மிக சிறப்பாக நம்மளுக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். So what is the conclusion ரேட்டிங்னா, rating 5க்கு 3.5. அந்த அளவுக்கு வந்து நேர்த்தியான மேக்கிங், அதில் மாற்றமே கிடையாது. இது அமேசான் ப்ரைமில் அவைலபிளாக இருக்குது. ஃபேமிலியோடய நீங்கள் பார்க்கலாம். ஆனால் அமானுஷ்ய சக்தி அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கொஞ்சம் இருக்கிறதுனால பார்த்துக்கங்க. மற்றபடி மொத்தம் வந்து 10 எபிசோடு, ஒரு 2 எபிசோடு குறைச்சிருக்கலாம், அதுதான் நம்ம சொல்லக்கூடியது. ஆனால் நீட்டான மேக்கிங், அதுதான் இந்த சீரீஸை உங்களுக்கு பரிந்துரைக்கிறதுக்கான மிக முக்கிய காரணம். தமிழ் டப்பிங் தமிழ்லேயே இருக்குது, பிராந்திய மொழிகளையும் இருக்குது, நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணலாம். வேற என்ன, இந்த சீரீஸ் பார்த்தவங்க உங்கள் கருத்துக்களை பின்னிடுங்க, தாராளமாக தெரியப்படுதுங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.